பார்த்தா தெரியுது சில பேர் வந்து அப்படியே மனசுலேயே ஓடுது இல்லை ஓகே சங்கர் சார் இந்த படம் எடுக்கிறாங்க அவரை கூப்பிட்ருக்காங்க உதயச்சந்திரன் சார் வந்து ஒரு பெரிய வந்து அந்த எழுத்தாளர் அந்த புக்கு வந்து மாபெரும் சபை புக்கு அப்படி எடுத்திருக்காங்க கோபிநாத் பற்றி ஒரு திறமை பேச்சு பற்றி கேட்கவே வேண்டாம் அண்ட் ரோகிணி சாரி ரோஹினி பற்றி நான் சொல்கிறதில்ல ரொம்ப அறிவாளிம் ரோஹிணி அண்ட் சமூகத்துக்கு மேலே அக்கரு உள்ளவங்க அவங்க பேசியிருக்காங்க சரி ஆர்டிஸ்ட் ஒரு ஹீரோ யாராவது கூப்பிடணும்னா சிவகுமார் இருக்காருப்பா அருமையா என்ன பேசுறாரு எவ்வளவு படிச்சிருக்காரு என்ன பண்ணாரு மகாபாரதத்தை வந்து அப்படியே தியர் ஸ்வீட்ஸ் ஹவர்ஸ் ஆஃப் டூ ஹிம் இந்த ஏஜென்ல வந்து கண்டினியூஸ் அது குலோ பத்தி எதை பத்தி அவரே கூப்பிட்டுக்கலாமே ஆ அது வேண்டாம் சரி கமலஹாசன் எவ்வளவு அறிவாளி எவ்வளவு படிச்சிருக்காரு அவரே கூப்பிட்டுக்கலாமே அதெல்லாம் ஒட்டுட்டு நீ எழுபத்தஞ்சு வயசுலயும் கூலிங் கிளாஸ் போட்டு ஸ்லோ மோஷன்லயே நடந்து வர இந்த ஆளு வந்து கூப்பிட்டு கூப்பிட்டு அப்படின்னு சொல்லி யாரும் நினைப்பாங்க சோ ஜாகப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது நம்ப வந்து இந்த உலகமே வந்து எழுத்து புத்தகங்கள் அதனாலயே வந்து இயங்குது கதை கதை இல்லாம கதை சொல்லாத கதை இல்லாத கதை கேட்காத உலகத்துல எந்த நாடும் இல்லை எந்த ஊரும் இல்லை அது நம்ம நாட்டுல ஒரு தெருவுக்கு ஒரு கதை இருக்கும் இங்க இத்தனை பேர் இருக்க ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கதையா இருக்கும் வாட் இஸ் ஹிஸ்டரி ஹிஸ்டோரி